இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல, 10 ரூபாய்க்கு ஒரு கிராஃப்டை HairTransplant பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம். இதை பார்த்துட்டு பார்க்காம கடந்து போயிடலான்னு தான் ட்ரை பண்ணேன். பட் இது வந்து பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறதுனால இதை பற்றின உண்மைத்தன்மையை வெளிப்படையாக சொல்லிடலான்னு முடிவுக்கு வரேன். பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள்கிட்டயே கேட்குறேன், கிராஃப்ட்டுக்கும் ஃபாலிக்குள் அதுக்கும் என்ன வித்தியாசம்? கிராஃப்ட் கால்குலேஷன்னா என்ன? ஒரு ஏரியா கனெக்ட் பண்ணி அந்த ஏரியாவை எப்படி கால்குலேட் பண்றாங்க? ரிசல்ட் எதை பேஸ் பண்ணி வருது? HairTransplant பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை மாசம் அந்த கிளினிக் உங்க கூட டிராவல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு? என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் அங்க ஆட்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு? கிரெடிபிலிட்டி என்ன? இது எல்லாமே நான் இப்ப சொன்ன கேள்விகள்லாம் உங்களுக்கு விட தெள்ள தெளிவா தெரியல அப்படின்னா நீங்களும் நிச்சயமா 10 ரூபா கிராஃப்ட் தராங்க அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர அதுக்கு பின்னாடி உள்ள பிரச்சனைகள் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. இதுக்கு பின்னாடி உள்ள கோல்மால் தனங்கள் என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோல அடிச்சு நோக்க போறோம். Get ready நண்பா. This is Chandru, managing director of Sukira Aesthetics. Google ரிவ்யூல 1000க்கு மேற்பட்ட ரிவ்யூ வாங்கி 4.9 ஸ்டார் எடுத்த இந்தியாவிலேயே நம்பர் 1 கிளினிக் நம்ம கிளினிக். இந்த 10 ரூபாங்கிற விஷயம் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்ல. ஏன்னா இது கிளினிக்ஸ் மட்டும் பாதிக்கல, பொதுமக்களும் மிகப்பெரிய பிரச்சனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கிராஃப்டை பற்றியும் ஃபாலிகிள்ஸ் பற்றியும் ஏரியா பற்றியும் மிகப்பெரிய தெளிவை இந்த வீடியோ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஃபாலிக்கிள்னா என்ன, கிராஃப்ட்னா என்ன? இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க. ஓகே, இந்த தொட்டியில் 4 இலை இருக்கலாம், இல்லை 3 இலை இருக்கலாம், 2 இலை இருக்கலாம், 1 இலை இருக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய கிராஃப்ட் அப்படிங்கிற சதை பகுதி இருக்கு இல்லையா, பின்னாடி இருந்து எடுக்கிறாங்க தான் கிராஃப்ட். இந்த சதை பகுதியில் 2 முடி இருக்கலாம், 1 முடி இருக்கலாம், 3 முடி இருக்கலாம், 4 5 முடி இருக்கலாம். இப்பவுமே புரிஞ்சிருக்கும் கிராஃப்ட்னா என்ன, ஃபாலிக்குள் முடின்னா என்ன அப்படின்னு. இப்போ முடிக்கு 10 ரூபாயா இல்லை கிராஃப்ட்டுக்கு 10 ரூபாயா? சரி, அடுத்த ஒரு சின்ன குழப்பத்துக்குள்ள வரனே. இப்போ உங்களுடைய வேர் பகுதியில் பிச்சாச்சு, பிச்சு அந்த கிராஃப்ட்ல 4 முடி இருக்கு. அந்த வேரை 4 கிராஃப்டா பிச்சு உங்க தலையில வைக்க முடியும். இப்போ இல்லை ஒரு கிராஃப்ட் கணக்கா இல்லை 4 கிராஃப்ட் கணக்கா? இப்போ ஒரு கிராஃப்ட்டுக்கு 10 ரூபானா இப்போ 4 கிராஃப்ட் 40 ரூபா ஆச்சு. எடுத்தது கணக்கா வச்சது கணக்கா? ஸோ இங்கே தான் ஒரு பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது. HairTransplant பண்ணும்போது அடுத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா ஏரியா கால்குலேஷன். உங்க தலையில பால்டு எவ்வளவு இருக்குன்னு தெரியாம எவ்வளவு கிராஃப்ட் தேவைன்னு கணக்கு பண்ண முடியாது. உங்களுக்கு பால்டு ஆயிட்டு first level, second level, third level, fourth, fifth, seventh, செவன்த்னா full grade bald போச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளவு கிராஃப்ட் வேணும்னா அந்த ஏரியா உங்களை கனெக்ட் பண்ணணும். அந்த ஏரியா வந்து எப்படி கால்குலேட் பண்ண முடியும்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிராஃப் ஷீட், ஒரு சின்ன கட்டம் இருக்கு இல்லையா? இப்போ இது உங்க நகை சைஸ் அவ்வளவுதான் இருக்கும், உங்க அளவுக்காக பெருசா காமிச்சிருக்கேன். இந்த ஏரியாக்குள்ள 40 வேர்கள் வரைக்கும் வைக்கணும். வச்சாதான் டென்சிட்டியாகவும் தெரியும், நேச்சுரல் லுக்கு வரும். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, ஃப்ரண்ட்ல வைக்கிற எல்லா வேருக்கும் ஒவ்வொரு முடி இருந்தா மட்டும்தான் நேச்சுரல் லுக்கு பெட்டரா கிடைக்கும். மற்றபடி டென்சிட்டியா இருக்கக்கூடிய வேர் இருக்கு இல்லையா, ஒரே வேர்ல 4 முடி இருக்கு, 5 முடி இருக்குன்னா அவங்கள பின்னாடி வச்சாதான் கரெக்டா இருக்கும். ஒருவேளை இதே மாதிரி 4 ஃபிங்கர் பண்றாங்க அப்படின்னா 3800லேருந்து அதிகபட்சம் 4000 கிராஃப்ட். அப்போ 40,000 ரூபாய்க்கு மேலே உங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாது. அதை விடுங்க, அடுத்த கால்குலேஷன் வாங்க. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிராஃப்ட்டு 1287 போதுன்னு சொல்லுது. அதிகபட்சம் 200 கிராஃப்ட்டை அதிகமாக வச்சுக்கோங்களேன். சரி விடுங்க, 500 கிராஃப்டே அதிகமாக வைங்க. 1800 கிராஃப்ட் 18,000 ரூபாய்க்கு HairTransplant பண்ணிட்டு அது போக ஒரு 3 GFC ஃப்ரீயாக தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? GFC cost எவ்வளவு, உள்ள இருக்கிற மக்களுடைய சேலரி, வரி, தேவையான கம்யூனிகேஷன் கொடுக்கணும், தெளிவு கொடுக்கணும், உங்களை ஃபாலோ அதெல்லாம் வருது. இதையெல்லாம் 1800 கிராஃப்ட் வச்சுட்டு 18,000 ரூபாய்க்கு HairTransplant பண்ணிட்டு அவங்களுக்கு 3 GFCயும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு குவாலிஃபைடான மக்களை வச்சு அவங்களுக்கு சேலரி கொடுக்க முடியுமா? இது சாதாரண எத்திக்கல் கொஸ்டின். ஒரு கிளினிக்கும் ஒரு கிளினிக்கும் ரேட்ல சண்டை போடலை. மெடிக்கல் ஃபீல்டு மட்டும் ரேட்ல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அடிப்படையான காசை நாங்கள் பண்ணித்தான் ஆகணும். இப்போ ரிசல்ட்னு ஒரு விஷயம் நான் கொண்டு வரேன் பாருங்க. HairTransplant பண்ணியாச்சு, ரிசல்ட் ஒன்று, சேஃப்டி ஒன்று இருக்கு. உங்களுக்கு தேவையான அபோவ் ஆவரேஜ் ரிசல்ட்டையாவது ஒரு மருத்துவமனை உறுதிப்படுத்தணும், சேஃப்டியை உறுதிப்படுத்தணும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன, மெடிசின் குவாலிட்டி. உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய காஸ் பீஸ்ல ஆரம்பிக்கு, பஞ்சில் ஆரம்பிக்கு, உங்க உடம்புக்குள்ள செலுத்தக்கூடிய மருந்து வகையில ஆரம்பிக்கு. இதெல்லாம் முதல் தரமான மருந்தா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இது எல்லா மக்களும் பொறுப்படுத்திக்க வேண்டியது. அப்ப அந்த மருந்து தரமான மருந்தா இருக்காங்கிறதுல நீங்க உறுதிப்படுத்தணும். நீங்க உள்ள போகக்கூடிய ஓட்டி அது எந்த அளவுக்கு ஹையர் ஃபெசிலிட்டியில இருக்கு, டாக்டர் குவாலிஃபைடா, அர்ஜென்சிக்கு பக்கத்தில் உள்ள பெரிய ஹாஸ்பிட்டலில் டைஅப் வச்சிருக்காங்களா, அதெல்லாம் முக்கியமானது, டைஅப் வேணும். அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு கிளைண்ட் உள்ள வராங்க, அந்த கிளைண்ட் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். 3000 கிராஃப்டை வைக்கணும்னா பின்னாடி 3000 துளை, முன்னாடி 3000 துளை, அப்போ 6000 ஓட்டம் உங்க மண்டையில இருக்கு. அப்போ 6000 வழி இருக்கு கிருமி உங்க தலைக்குள்ள போறதுக்கு. அப்போ 6000 வழி உள்ள இடத்துல கிருமியை எவ்வளோ சானிடைஸ் பண்ணி நீங்க வந்து விளக்கி வைக்கணும். அப்போ எவ்வளோ கேர்ஃபுல்லாக கையாள வேண்டியிருக்கு. இப்போ அதுக்கு இந்த காஸ்ட் 18,000 ரூபா நான் வாங்கிட்டு HairTransplant பண்ணி கொடுக்குறேன்னா எப்படி இந்த காஸ்ட் பத்தும்? HairTransplant பண்ணுறீங்க, சர்ஜன்ஸ் குவாலிஃபைடாக வேணும், டெர்மட்டாலஜி படித்த டாக்டர் அங்கே இருக்கணும், நர்ஸ் குவாலிஃபைடாக இருக்கணும், டயட்டிஷியன் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தாதானே உங்களுக்கு சேஃப்டியான ஒரு என்வாயர்மெண்ட் அச்சீவ் பண்ணிட்டு வெளியே வர முடியும். நீங்கள் பண்ணுறது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சாதாரணமாக சொல்லாதீங்க. ஷேவ் பண்ண போல, ஒரு காய்கறி நம்ம வாங்க போல, உங்களுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்ணிட்டு வரக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. அடுத்து ப்ராப்பர் ஃபாலோ. HairTransplant பண்ணியாச்சு, பின்னாடி இருந்து வேறு எடுத்தாச்சு, ஃப்ரண்டில் வச்சாச்சு, சந்தோஷம். ஹெட் வாஷ் பண்ணணும். சில இடத்துலலாம் சொல்கிறாங்க வீட்லேயே பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம் அது. HairTransplantation பண்ணும்போது ஃப்ரண்ட் லைன் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் இருக்கும், பின்னாடி உள்ள லைன்ஸ் குறிப்பிட்ட ஆங்கிளில் இருக்கும், க்ரௌன் குறிப்பிட்ட ஆங்கிளில் வச்சுருப்பாங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு தெரப்பிஸ்ட் பண்ணாதானே சரியான ரிசல்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அசால்ட்டை வீட்டில் வச்சு ஷாம்பு வச்சு கழுவுங்க அப்படின்னா எப்படி சரியா இருக்கும்? உங்களுக்கு முடி வளரணுமா இல்லை HairTransplant மட்டும் பண்ணால் போதுமா? உங்களுக்கு GFC வேணுமா, PRP வேணுமா, காஸ்ட் எஃபெக்டிவாக வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் இருந்தால் அதை நீங்கள் பண்ணணுமா?
இதை அப்புறம் யாரு சொல்லுவா? இப்போ என்னன்னா அஸ்டி பண்ண உடனே கொஞ்சம் நமக்கு அசால்ட் ஆயிடும், பண்ணிட்டோம் முடி வளர்ந்துடும் அப்படின்னு. அப்படி இல்லை, மினிமம் 6 months ஆகுது அந்த க்ரோ நல்லா பிடிச்சி வர்ற வரைக்கும். உங்கள் டோனர் ஏரியா உள்ள உள்காயங்கள் ஆறி நல்லா வேர் பிடிச்சி நல்லா ப்ராப்பராக வெளியே வர்றதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். சில பேருக்கு 1 இயர் வரைக்கும் ஆகலாம். இப்போ அந்த ஒவ்வொரு மாதமும் குறைந்தது ஆன்லைன்லையாவது இல்லை ஒரு ஃபோன் தொடர்புலையாவது ஒரு கிளினிக் வந்து உங்களை ஃபாலோ பண்ணணும். பட் ஏன் சஜஷன் நேராக வந்து பார்க்க ரொம்ப நல்லது. அப்போ தான் டாக்டர் உங்களை பார்த்து தெளிவுபடுத்த முடியும். ஸோ ரிசல்ட்டு பிரச்சனையாக இருக்குது, அப்போ இவருக்கு என்ன பண்ணி கொடுக்கலாம், வேறு என்ன பண்ணலாம், எங்கே பிரச்சனையாக இருக்குது, அப்போ கிராஃப்ட் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, அப்போ கிராஃப்ட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கலாம், பிளட் ஃப்ளோ ஸ்ட்ரீமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கலாங்கிறது டாக்டர்ஸ் முடிவு பண்ணணும். இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே ஒரு 18,000 ரூபாய்க்குள்ள அடக்க முடியும்னா இது எப்படி பாசிபிள்? அப்போ இதுக்கு பின்னாடி தில்லாலங்கடி வேலை நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருக்கு. எந்த கிளினிக்கும் நான் கேள்வி கேட்கல, பொதுமக்களுக்கு தேவையான ஒரு அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்கே பெரிய தவறு எப்படி நடக்கலாம்? ஃபர்ஸ்ட் நாங்கள் 5000 கிராஃப்ட் வச்சிட்டோன்றாங்க. 5000 கிராஃப்ட் வைக்கிறதுக்கு பாசிபிளாக ரொம்ப குறைவு, ரிஸ்க்கும் கூட. 50,000 ரூபா கொடுத்துருக்கேன், நான் 5000 கிராஃப்ட் வச்சுட்டேன், எண்ணி எண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா? இல்லை பேப்பரில் எழுதி வாங்கணும் நீங்கள். அப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ கிராஃப்ட் இருக்கோ எல்லா கிராஃப்டையும் பயன்படுத்தி பெர்ஃபெக்டான ரிசல்ட்டை நோக்கி நகர்றது தான் சுகிராவுடைய வேலையாக இருக்குமே தவிர, நான் கிராஃப்ட்டை வச்சுட்டேன் இவ்வளோ கிராஃப்ட்டுக்கு இவ்வளோ பணத்தை கொடுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. இல்லை கிராஃப்ட்டுன்னு கணக்கு வந்தால் கூட சுகிரா எந்த கணக்கு வரும்னா குறைஞ்சது 22 ரூபா, 23 ரூபா, இல்லை 20 ரூபா, அது கீழே வர முடியாது. வந்தால் சுகிரா கூகுள் ரிவ்யூவில் இந்தியாவில் நம்பர் 1 இருக்காது. 1000க்கு மேற்பட்ட ரிவ்யூ வாங்கி 4.9 ஸ்டார் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. It is not possible. நீங்கள் முக்கியம், நம்பி வர்ற நீங்கள் முக்கியம். யாரோ ஒரு நபர் கூட போட்டி போடுறதுக்காக நான் 10 ரூபாய்க்கு நான் கிராஃப்ட் தரேன் நான் முடிவு பண்ண முடியாது. அந்த போட்டி எங்களுக்கு தேவையும் இல்லை. இங்கே தில்லுமுள்ள ஃபர்ஸ்ட் தில்லுமுள்ள என்ன வரலாம், 2000 கிராஃப்ட் 3000 கிராஃப்ட் வச்சுட்டு உங்களை 5000 கிராஃப்ட்னு சொல்லி உங்கள்கிட்ட பணம் வாங்கலாம். இல்லை கிராஃப்டை ஒரு கிராஃப்டை எடுத்துட்டு அதில் ஒரு 3 முடி 4 முடி இருக்குன்னா கிராஃப்டை பிச்சு உங்களுக்கு கணக்கு காமிக்கலாம். இந்த 2 தில்லுமுள்ளு மேஜராக நடக்கலாம். சார் அப்படி இல்லை சார், ரிசல்ட்டாக நிறைய போடுறாங்களே அப்படின்னு ஒரு 100 பேர் பண்ணுறாங்க அஸ்டி, அதில் 90 95 பேருக்காவது ரிசல்ட்டை கொடுக்கணும். 100 பேர் பண்ணிட்டு 2 பேர் 3 பேர் காட்டுறாங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும் எங்கே தப்பு நடக்கு அப்படின்னு. இப்போ நம்ம சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம், பேஜஸில் போய் நீங்கள் பார்க்கலாம், ரிசல்ட் அள்ளி போட்டிருப்போம். எல்லா ரிசல்ட்டையும் போடுவோம் நாங்கள். சில பேருக்கு சுமாராக இருக்கும், சில பேருக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கல் உண்மையை புரிஞ்சுக்கணும்ல, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ஆகக்கூடாது இல்லை. என்னதான் சுகிராவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கம்பெனியாக இருந்தாலும் முழு முயற்சியை போட்டு உங்கள் கிராஃப்டுடைய எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டியை கொண்டு வரதான் எங்கள் வேலையை தவிர கத்த கத்தையாக வந்துருங்கிறது பொய். ஒரு கிராஃப்டில் உங்களுக்கு ஒரு முடி தான் இருக்குது, 4000 பேர் வைக்கிறோம்னா 4000 முடி தான் இருக்கும். அப்போ அவ்வளோ ஆவரேஜ் ரிசல்ட் வந்திருக்கும். உங்களுக்கு ஒரு கிராஃப்டில் 4 முடி இருக்குது, 4000 கிராஃப்ட் வைக்கிறோம் அப்படின்னா 16,000 முடி இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும்.
பட் அந்த 4000 வேர் வச்ச இடத்துல 4000 முடி வளர்க்குறதுக்கு சுகிரா போராடிச்சாங்கிறதா கேள்வி. அந்த போராட்டத்துக்காகவும் உங்களுக்கு சப்போர்ட்டுக்காகவும் தான் ரேட்டை வந்து ஒரு லெவலுக்கு மேலே குறைக்க முடியாதுங்கிறது விஷயம். அதுக்கு மேலே குறைஞ்சிட்டுனா என்ன பிரச்சனையாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை அது போக கமெண்ட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. நான் உங்கள் Chandru, managing director of Sukira Aesthetics.